ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. சீர் உலாவிய என துவங்கும் திருப்போரூர் திருப்புகழ். ராகம் சண்முகப்பிரியா, சதுஸ்ர ரூபக தாளம்.
சீருலாவிய ஓதிமம் ஆனமானடை மாமயில் சேய சாயல் கலாமதி முகமானார். சீருலாவிய ஓதிமம் ஆனமானடை மாமயில் சேய சாயல் கலாமதி முகமானார். தேனுலாவிய மாமொழி மேரு நேரிள மாமுலை சேலுலாவிய கூர்விழி குமிழாசி. தேனுலாவிய மாமொழி மேரு நேரிள மாமுலை சேலுலாவிய கூர்விழி குமிழாசி. தாருலாவிய நீர்க்குழல் வேயளாவிய தோழிய சார்பிலே திரிவேணி நின் அருளாலே. தாருலாவிய நீர்க்குழல் வேயளாவிய தோழிய சார்பிலே திரிவேணி நின் அருளாலே. சாமவேதியர் வானவர் ஓதினால் மலர் தூவிய தாளில் வீழ வினாமிக அருள்வாயே. சாமவேதியர் வானவர் ஓதினால் மலர் தூவிய தாளில் வீழ வினாமிக அருள்வாயே. காருலாவிய நீழ்புனல் வேடர் மால்வரை மீதுரை காவல் மாதினோடாவர் செய்தனையோனே. காருலாவிய நீழ்புனல் வேடர் மால்வரை மீதுரை காவல் மாதினோடாவர் செய்தனையோனே. காண ஆகம வேத புராண நூல் பல ஓதிய காரண கருணாகர முருகோனே. காண ஆகம வேத புராண நூல் பல ஓதிய காரண கருணாகர முருகோனே. போருலாவிய சூரனை வாரி சேரழ வேல்விடு பூபசேவக மாமையில் மிசையோனே. போருலாவிய சூரனை வாரி சேரழ வேல்விடு பூபசேவக மாமையில் மிசையோனே. போதன் மாதவன் மாதுமை பாதி ஆதியுமே தொழு போரி மாநகர் மேவிய பெருமாளே. போதன் மாதவன் மாதுமை பாதி ஆதியுமே தொழு போரி மாநகர் மேவிய பெருமாளே. சாமவேதியர் வானவர் ஓதினான் மலர் தூவிய தாளில் வீழ வினாமிக அருள்வாயே. சாமவேதியர் வானவர் ஓதினான் மலர் தூவிய தாளில் வீழ வினாமிக அருள்வாயே. போதன் மாதவன் மாதுமை பாதி ஆதியுமே தொழு போரி மாநகர் மேவிய பெருமாளே. போதன் மாதவன் மாதுமை பாதி ஆதியுமே தொழு போரி மாநகர் மேவிய பெருமாளே.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.